சாமி எங்கே தான் போனார்னே தெரியல. நானும் தேடிட்டு இருக்கிறேன், இவரு தான் தேடிட்டு வரேன், எங்கே தான் போனார்னே தெரியல. சாமி உங்களை தான் சாமி தேடின்னு வரேன்.
வாப்பா வாப்பா,
ஐயோ தெய்வமே,
ஏந்திருப்பா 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 அழகா ஏந்திரு,
உங்களை தான் தேடிட்டு வரேன். ஒரு பெரிய பிரச்சனை சாமி.
உக்கார். சொல்லுப்பா, உனக்கு என்னப்பா குறை?
சாமி என் கூட வண்டி ஓட்டுறவன் தான் சாமி எனக்கு பிரச்சனையே. ஒரு சவாரி கூட நான் போக முடியல சாமி. அவன் தான் போறான் எல்லாத்தையும். என்னால் பத்து ரூபா சம்பாதிக்க முடியல. பொண்டாட்டி பிள்ளைக்கு பிரச்சனை. பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே போடான்றா. சாப்பாட்டுக்கே வழி இல்லை. நடு ரோட்டில் வந்து உக்காந்துக்கிறேன். ஒரு ரூபாய்க்கு வழி இல்லை சாமி. நான் இருக்கிறதா சாவறதானே எனக்கே ஒன்றும் புரியல. இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லணும் சாமி.
சரிப்பா, அவனுக்கு என்ன பண்ணலாம்?
அவன் வண்டி ஓடாத அளவுக்கு பண்ணணும் சாமி. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க சாமி.
சரி, அவனுக்கு சார்ந்தது ஏதாவது எடுத்துன்னு வந்துக்கிறியா?
வர அவசரத்தில் மறந்து வந்துட்டேன் சாமி. எதுவுமே எடுத்துன்னு வரல சாமி. நான்
எதுவுமே எத்தாரலையா? ஒன்று அவன் காலாடி மண்ணு ஏத்தரணும், இல்லை அவன் சட்டை ஏத்தாரணும், இல்லை அவன் தலை முடியாத ஏத்தரணும். நாதாரு எதுவுமே தராது, எதுக்கு வந்த நீ?
சாமி அவன் மேல அந்த டென்ஷன்ல நான் வந்துட்டேன் சாமி. ஏதாவது ஒண்ணு அவனை பண்ணி விடுங்க சாமி. இந்தாங்க சாமி, இதை வச்சுட்டு கைங்க சாமி.
பண்ணிக்கலாம்பா.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம் சாமி. இந்தாங்க சாமி.
இங்கே பார், முண்டகாணி அம்மாவுக்கு நான் மந்திரிச்ச எலுமிச்சை மரம் வச்சுக்கிறேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன், உனக்கு கொடுக்குறேன்.
சரி சாமி.
நீ பத்திரமா போய் அவன் வண்டியில் கட்டிட்டு நீ திரும்பி பார்க்காத வந்துடணும். ஆ
சரி சாமி.
முண்டக்காணி அம்மா, ஆ காண்டாடி சூத்தாடி சாண்டாடி சாண்டாடி கொண்டாடி கொண்டாடி.
ஏன் சாமி?
இங்கே பார், உனக்காக சாங்கிய நான் செஞ்சு கொடுத்தனா ஆத்தாக்கு என்ன செய்யற?
சாமி நீங்க எது கேட்டாலும் நான் செய்யறேன் சாமி. ஆக மொத்தம் அவன் கை கால் விளங்காம போகணும் சாமி.
நீ என்ன செய்யற? அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு போற, சரோஜா பட்டு ஸ்டாண்டுக்கு போ.
சரி சாமி.
ஒரு சரிக்கு வச்சு, தங்க சரிக்கு வச்சு ஒரு பட்டுப்படம் எடுத்துக்க.
ஆ சரி சாமி.
அப்படியே போற பக்கத்துல அங்க போய் ஒரு வேட்டி சட்டை செட்டு எடுத்துக்க, ஒரு ஜட்டி ஒன்று எடுத்துன்னு வந்துரு.
சரி சாமி. சரி சாமி. ஏன் சாமி சரோஜா பட்டு சென்டர் தான் எடுக்கணுங்களா? இந்த சந்து கடையெல்லாம் எடுத்தா ஆகாதுங்களா சாமி?
இங்க பார், உனக்கு காரியம் அவனுமா ஆகக்கூடாதா?
ஐயோ ஆகணும் சாமி, காரியம் ஆகணும் சாமி.
சரி இந்த போ.
சரி சாமி.
எப்பா எப்பா இரு ஒரு நிமிஷம். இந்தா, ஏதாவது அப்படி நடக்கணும்னா என் என் நம்பருக்கு நீ ஃபோன் பண்ணு.
சரி சாமி, ஃபோன் பண்ணுறேன் சாமி.
ஆனால் என்னை மட்டும் ஏமாத்தன்னு நினச்சா அப்படின்னா நடக்கும் தெரியுமா? இல்லை அப்போ போ.
தெரியும் சாமி, தெரியும் சாமி, தெரியும் சாமி. சந்தோஷம் சாமி. போயிட்டு வரேன் சாமி. ரொம்ப நன்றி சாமி. ஏய் தம்பி, இதோட நீ ஓய்ஞ்சிடா. நீ எப்படி வண்டி ஓட்டிடுறேன்னு நான் பார்த்துறேன்டா. டேய்.
ஆமாம், இந்த சாமியார் என்னமோ வெள்ளி ஜரிகெலாம் எடுக்க சொல்கிறான். என் பொண்டாட்டி கழுத்தில் தாலி கூட இல்லை அடமானம் வச்சு வாங்கி கொடுக்கறதுக்கு எப்படி எடுக்கிறது? நான் ரோட்டு ஓரமாக அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துன்னு உக்காந்துக்கிறேன். பொழப்பு நாரி போயிருக்குது. மார்கழி மாதத்தில் சுத்தமாக வேலையே இல்லை, சோத்துக்கே கஷ்டப்பட்டு கிடக்குறேன். இந்த ஆள் கேட்குற அமௌண்ட்டை பார்த்தா ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் ஆகும் பழுகுது. நான் எங்கே வச்சிருக்கிறேன்? இந்த ஆளுக்கிட்ட ஏன் வந்தோம்? அவன் பார்க்கலாம், அவன் எங்கன்னா வண்டி ஓட்டு போகிறான், நான் இருந்துன்னு போயிருந்தா எனக்கு இந்த பிரச்சனை கிடையாது. இந்த ஆளுக்கிட்ட வந்த உடனே இருபதாயிரம் செலவு வைக்கிறான். சரி, எலுமிச்சம்பழம் கையில் வந்துருச்சு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
இரண்டு நாளைக்குப் பிறகு.
ஹலோ
ஹலோ சாமி, என்ன சாமி எலுமிச்சம்பழம் கட்டி ரெண்டு நாள் ஆகுது, எந்த ஒரு சிம்டமும் தெரியல சாமி.
தம்பி, உன்கிட்ட கொடுத்த எலுமிச்சம்பழம் சாதாரண எலுமிச்சம்பழம் இல்லை, சக்தி வந்த எலுமிச்சம்பழம். உன்கிட்ட ஏதோ குறை இருக்குது, அதை போய் பாரு ஃபஸ்ட்டு.
ஆ பாயா, இப்போதான் மாணவரியா சவாரி போயின்னு இருக்கிறான். இப்படி டேபிள் ஏற்றின்னு போகிறான், இப்படி கழி ஏற்றின்னு போகிறான். நான் என்ன வேடிக்கை பார்த்துனே உக்காந்துக்க சொல்கிறேயா? போயா.
தம்பி, அப்பனா வண்டியில் ஏதோ எதிர்ப்பு சக்தி இருக்குது, அது என்னன்னு பாரு.
அதில் என்ன மண்ணாங்கட்டி சக்தி இருக்குது? நான் கட்டின எலுமிச்சம்பழம் தான் இருக்குது அதில்.
தம்பி, ஏதாவது இருக்கும்.
சரி, நான் போய் பார்க்குறேயா. ஒரு கருமாந்திரத்தையும் காணோம். என்னமோ அந்த சாமியார் என்னமோ சொன்னால் அது அது இருக்குது இது இருக்குன்னா ஒன்றுமே இல்லை, பஞ்சு தான் இருக்குது. ஐயையோ, என்ன ஒன்றுமே தெரியும் காணாமல் எதுவுமே இல்லையே. எங்கே வச்சிருக்கான் ஒன்றுமே தெரியலையே. எலுமிச்சம்பழம் தான் தொங்குது நம்ம கட்டினது. அப்பா, ஐயோ சாமியாரா? ஓ சாமியாரா, வண்டி பூரா தேட்டியா, எதுவுமே இல்லையா வண்டியில?
நான் கட்டின எலுமிச்சம்பழம் தயா இருக்குதா இல்ல?
தம்பி ஏதாவது இருக்கு நல்லா பாருப்பா.
ஓ, என்ன திருப்பி திருப்பி என்ன பார்க்க சொல்ற? இங்க என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையா? என்ன வெறி பேத்துனுக்கிறியா? வந்தேன்னு வச்சுக்க உன் நண்ட நடுமண்டை பொழந்துருவேன் நானு.
தம்பி ஏதாவது இருக்கு நல்லா பாருப்பா.
சாமி நான் சுத்தி முத்திலாம் பார்த்துட்டேன் சாமி, ஒண்ணுமே இல்லை சாமி. ரெண்டே ரெண்டு போட்டா தான் தொங்குது சாமி.
என்னதே போட்டோவா? சாமி போட்டோவா?
இல்ல சாமி, சாமி போட்டாலாம் தொங்கல சாமி. என் போட்டாதான் ரெண்டு தொங்குது சாமி.
ஓம் போட்டோவா? அது ஏன் அங்க தூங்குது?
என் போட்டாவா? அந்த நாதேர் நாய் ஒரு நாள் வந்து சாமி அழுதுன்னு வந்து நின்னா சாமி, என்னடான்னு கேட்டேன் சாமி. உன் போட்டோ இருந்தால் கொடுண்ணா, நீ கூடயே இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னான் சாமி. அதான் கொடுத்தேன்.
ஏய் தத்திர முடிச்சுன அந்த போட்டோ தூக்கி தூர கிடச்சியா?
சாமி நான் என்ன கேட்டுன்னு இருக்கிற, நீ வந்து போட்டோ பத்தி கேட்டுன்னுக்கிற?
அந்த போட்டோவால தாண்டா எந்த சாங்கியம் பழிக்காதுக்குது.
ஐயோ, ஏன் போட்டோ இல்லையா?
என் கணிப்பு பிரகாரம் நேரம் நடந்திருக்கணும், இல்லை உனக்கு ஏதாவது நடக்கும்.
ஓ, என்னய்யா சொல்ற? ஐயய்யா, வையா வையா, அப்புறமா பேசுறியா, வையா. நாதேரி இந்த மாதிரி வேலைலாம் பார்த்து வச்சிருக்கிறான். ஐயோ, இந்த போட்டோவால தான் எனக்கு ஆபத்தே இருக்குதான். நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே.
நோ, ஏன்னா போட்டோ தூக்கி போடுற? என்ன என் உசுருண்ணா? ஏன் எதுக்கு அந்த போட்டோ தூக்கி போடுற?
ஆ, நான் உசுரு அட நாசமா போனவன, அந்த போட்டோவால் தான்டா எனக்கு சாவே வரப்போகுது.
ஓ, இந்த போட்டோவில் ஏன்னா உனக்கு என்னண்ணா வந்துரு போகுது?
ஒரு மந்திரவாதி கிட்ட போய் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து ஓ வண்டியில கட்டினேன், அது எனக்கே உழ வந்து போச்சுடா. அந்த போட்டோவால் தான்டா எனக்கு சாவே வரப்போகுது.
இந்த போட்டோ நான் எதுக்கு வாங்கினா என்னன்னா இதுக்கு போய் இப்படி பண்ணி வச்சிருக்கேன் நானே.
ஏய் போடா, டேய் போடா, இந்த சாமியார் இன்னும் பத்து நிமிஷத்துல எனக்கு ஏதாவது ஆயிடுன்னு சொல்லிருக்கிறான்டா. ஐயோ
ஐயோ அண்ணா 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 அண்ணா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். ஐயோ, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போடா, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போடா. இந்த சாமியார் ஏதாவது பண்ணிட்டான்டா. ஏய் தம்பி, நீ எப்படியாவது கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துடுறா. போய் வந்து அந்த சாமியார் மண்டையை நான் உடச்சிடறேன்டா. டேய் வச்சுட்டான்டா அந்த சாமி எனக்கு ஆப்ப.